பரலோகத்திலிருந்து கேட்கப்பட்ட ஒரு சத்தம். இந்த ஒரு சின்ன ஒரு காட்சியா, கற்பனையா, ஒரு கதையா கொஞ்சம் யோசிங்க. பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்குது, யோவான். இந்த சத்தம் ஒருவேளை ஹெவன்ல இருந்து வர்றதை நினைச்சுக்கோங்க நீங்க. அந்த சத்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது, பாக்கியவான்கள் என்று எழுது, பாக்கியவான்கள். யாருக்குள் மரிக்கிறவர்கள்? கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள். அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம் என்கிற சத்தம் பரலோகத்திலிருந்து ஒலிக்கிறது. அப்ப ஜீவனுள்ள வாழ்வு வாழக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த வார்த்தையின்படிக்கு பிரயாசப்படுகிற வாழ்வு வாழ்வார்கள். யாருக்காக பிரயாசம் உள்ள வாழ்வு வாழ்வார்கள்? தனக்காகவா? எனக்காகவா? என் குடும்பத்துக்காகவா? என் பிள்ளைகளுக்காகவா? யாருக்காக சொல்லுங்க? அப்போஸ்தலனாகிய பவுல் யாருக்காக பிரயாசப்பட்டார்? பேதுரு யாருக்காக பிரயாசப்பட்டார்? யாக்கோபு யாருக்காக பிரயாசப்பட்டார்? நீங்களும் நானும் யாருக்காக பிரயாசப்படணும்? அவர்கள் தான் ஜீவன் உள்ளவர்கள். அவர்கள் தான் ஜீவனுள்ள வாழ்வு வாழ்கிறவர்கள். யார் ஒருவர் கர்த்தருக்காக பிரயாசப்படுகிறார்களோ. எங்க கர்த்தருக்காக பிரயாசப்படுறதுன்னா என்னங்க? கர்த்தர் எதற்காக பிரயாசப்பட சொல்லியிருக்கிறாரு? ஒண்ணும் இல்லை, ஒரு மனுஷனை நல்வழிப்படுத்தணும், வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு மனுஷனை நல்வழிப்படுத்தணுங்க. இப்ப நான் சொன்ன பாருங்க, ஆரம்பத்துல சொன்ன பாருங்க, இயேசு கிறிஸ்து பரிகாரி என்று ஒவ்வொரு மனுஷனுக்கும் சொல்லணும். அந்த மனுஷனை ஞானஸ்தானத்துக்குள்ள நடத்தணும். அந்த மனுஷனை ஐக்கியத்துல கொண்டு வந்து சேர்க்கணும். நம்மை போல அவனையும் ஒன்னா யோசிக்கணும், ஒன்னா நினைக்கணும். ஒரு சமநிலையான ஒரு வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும்.